இசை புயல் AR Rahman cinema துறையில பல்வேறு படங்களுக்கு இசையமைச்சு தன்னோட இசையால ரசிகர்களை கவர்ந்தாரு. இவரோட இசைக்கு மயங்காத ஆளே இல்லை. இவர் 2 ஆஸ்கார் அவார்டை வாங்கியிருக்காருன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இவரை பத்தின சில சுவாரஸ்யமான தகவலை இந்த வீடியோல பார்க்கலாம். மொசட் ஆஃப் மெட்ராஸ், இசை புயல், ஆஸ்கார் நாயகன் இப்படி பல பட்டங்களுக்கு உரிமையாளரான AR ரஹ்மானோட உண்மையான பேர் திலீப் குமார். சென்னையில 1967 பிறந்தாரு. இவரோட அப்பா RK Sekar Tamil மற்றும் மலையாள படங்கள்ல இசையமைச்சாருங்க. தன்னோட அப்பா ஸ்டுடியோல இவர் கீபோர்டு வச்சுட்டு இருந்தாரு. இவரோட அம்மா கஸ்தூரி. AR ரஹ்மானுக்கு 9 வயசு இருக்கப்போ இவரோட அப்பா இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் இவங்க குடும்ப சூழ்நிலை காரணமா முஸ்லிம் மதத்துக்கு மாறிட்டாங்க. அதுக்கப்புறம் மியூசிக் மேல இருந்த ஆர்வத்தினால தன்னை இசையோட அர்ப்பணிச்சுக்கிட்டாரு. அப்போ இவருக்கு வயசு 11. AR Rahman master தன்ராஜோட மியூசிக் ட்ரைனிங்ல மியூசிக் கத்துக்கிட்டு இருந்தாரு. பின்பு இசை மேதைகளான MS Viswanathan, இளையராஜான்னு பல பேர் கூட அசிஸ்டண்டா இருந்து மியூசிக் கத்துக்கிட்டாலும் இவருக்கு முதல்ல இசைக்கருவியை வாசிக்க டீச் பண்ணினவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவர் தான் நம்ம சிரிப்பு மன்னன் மதன் பாபு. என்னங்க ஷாக்கா இருக்கா? ஷாக் ஆகாதீங்க, உண்மையாவே இவர் தான். மதன் பாபு உங்களுக்கு காமெடியனாவோ இல்லை சைடு ஆக்டராவோ தான் தெரியும். ஆனா இவர் நடிகர் மட்டும் இல்லை, இவர் சினிமாவில் ஃபர்ஸ்ட் என்ட்ரி ஆகிறப்ப இசைக்கலைஞராக தான் வந்தார். 2007 மே 15 மதன் உற்சவ் அப்படின்னு இசை மற்றும் காமெடி கலை நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சியில உலகநாயகன் கமலஹாசன், இயக்குனர் KS Ravikumar, இசையமைப்பாளர் டி இமான் ஆகியோர் கலந்துகிட்டாங்க. அப்போ KS Ravikumar மேடையில பேசும்போது ஒரு டைம் AR ரஹ்மானை மீட் பண்ணி பேசிட்டு இருக்கப்போ எனக்கு முதல்ல மியூசிக் டீச் பண்ணினவர் மதன் பாபு சார் தான் அப்படின்னு AR Rahman சொன்னாருன்னு KS Ravikumar சொன்னாரு. இதை கேட்டுட்டு அங்க இருந்தவங்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. உங்களுக்கும் ஆச்சரியமா இருக்குல்ல? இதுதான் உண்மை. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.